السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமிஆ யாசீன் நடத்துகின்ற முப்பெரும் விழா. அல் ஆரிஃபு பில்லா அஷேகுல் காமில் அல்லாமா அஸ்ஸையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனி அல் ஹுசைனி அல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் நினைவேந்தல் 40ஆம் நாள் ஃபாத்திஹா, 12வது யாசீனி ஆலிம் பட்டமளிப்பு விழா, முதலாவது ஹாஃபில் பட்டமளிப்பு விழா. இந்த முப்பெரும் விழாவின் தகுதிமிக்க தலைவர் சங்கை மிகு அஸ்ஸையீத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனி அல் ஹாஷிமி நாயகம் தாமத் பரக்காத்துஹுல் ஆலியா ஹலரத் பெருந்தகை அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த கண்ணியத்திற்குரிய மௌலானா மார்களே, சாதாத் மார்களே, மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, இக்கல்லூரியின் போற்றுதலுக்குரிய நிர்வாக பெருமக்களே, பட்டம் பெறவிருக்கிற சமூகத்தின் விடிவெள்ளிகளான இளம் உலமா பெருமக்களே, அருள்மறை வேதம் குர்ஆனை தன் இதயத்திலே சுமக்கின்ற நற்பாக்கியம் பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய ஹாஃபில்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். உலக மொழிகளில் வணிக மொழி ஆங்கிலம், உலக மொழிகளில் கவிதை மொழி உருது, உலக மொழிகளில் நம் தாய்மொழி தமிழ், உலக மொழிகளில் சொர்க்கத்து மொழி அரபி. அந்த சுவனத்து மொழியிலே, அந்த அரபி மொழியிலே கல்வி ஞானத்தை பெற்ற பாக்கியம் அடைந்தவர்கள்தான் இந்த இளம் மௌலவிமார்கள்.
எந்த மொழியிலே அருள்மறை வேதம் குர்ஆன் இறங்கியதோ அந்த அரபி மொழியிலே கல்வி ஞானத்தை பெற்றவர்கள் இந்த இளம் மௌலவிகள். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மொழியிலே பேசினார்களோ அந்த அரபி மொழியிலே கல்வி ஞானத்தை கற்றவர்கள் இந்த இளம் மௌலவிமார்கள். இவர்கள் கொடுப்பினை பெற்றவர்கள். காரணம், இவர்கள் சாமானியர்கள் அல்ல, சாதனையாளர்கள். இவர்களுடைய கண்கள் புனிதம் பெற்றவை, இவர்களுடைய கைகளும் புனிதம் பெற்றவை. மற்றவர்களுடைய கைகளில் தினசரி பத்திரிகைகளும் வார இதழ்களும் மாத இதழ்களும் தவழ்ந்த நேரத்திலே இந்த இளம் மௌலவிமார்களின் கைகளிலே குர்ஆன் தவழ்ந்தது. தப்சீர் கிதாபுகளை சுமந்திருந்தார்கள், ஹதீது கிதாபுகளை சுமந்திருந்தார்கள். இவர்களுடைய கைகள் புனிதம் நிறைந்தவை. மற்றவர்களெல்லாம் தினசரி பத்திரிகைகளையும் வார இதழ்களையும் கண்களால் படித்த கொண்டிருந்த நேரத்திலே இந்த இளம் மௌலவிமார்களெல்லாம் குர்ஆனை படித்து கொண்டிருந்தார்கள், தப்சீரை படித்து கொண்டிருந்தார்கள், ஹதீது நூல்களை வாசித்து கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய கண்கள் புனிதமானவை. ஆகவே இந்த இளம் மௌலவிமார்கள் சாமானியர்கள் அல்ல, சாதனையாளர்கள். இந்த இளம் மௌலவிமார்கள் இதுவரை ஏடு தூக்கும் கைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். இனிமேல் நாடு காக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக ஆகப் போகிறார்கள். இந்த இளம் மௌலவிமார்கள் இதுவரை வரலாறு படித்தார்கள், இனிமேல் வரலாறு படைக்கப் போகிறார்கள். வரலாறு படைக்காத எவரும் வரலாற்றை படைக்க முடியாது. இவர்கள் இங்கிருந்த நேரத்திலே எத்தனை சரித்திரங்கள் படித்திருக்கிறார்கள். இனிமேல் இவர்கள் சரித்திரமாக மாறப்போகிறார்கள். அதுதான் உண்மை. ஆகவே இவர்கள் கொடுப்பினை பெற்றிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இவர்களுடைய பெற்றோர்களும் கொடுப்பினை பெற்றவர்கள். பிள்ளை பெற்றால் என்ன பலன், பிள்ளை பேரெடுத்தால் பெற்ற பலன் என்பார்கள். இந்த இளம் மௌலவிமார்கள் எல்லாம் பேரெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய பெற்றோர்கள் பெற்ற பலனை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் சாமானியர்கள் அல்ல, சாதனையாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி கழகு கசடர மொழிதல் என்பார்கள். எதற்கு மேலும் ஒன்றிருக்கிறது, கல்வி கழகு கசடர வாழுதல். இந்த இரண்டையும் சொல்லிக் கொடுக்கும் மதரசாக்கள் இது போன்ற மதரசாக்கள். எப்படி எழுதுவது என்று சொல்லிக் கொடுப்பது மட்டும் கல்வி அல்ல, எப்படி வாழ்வது என்று சொல்லித் தருவதும் கல்விதான். அந்த கல்வியை போதிப்பதுதான் இந்த மதரசத்துல் ஹசனைன். அந்த வகையிலே இவர்கள் கொடுப்பினை பெற்றவர்கள்.
இன்னொன்றையும் இந்த கூட்டத்திலே கூறுவதற்கு விரும்புகிறேன். இறைவனுடைய அருளால் நம் உயிரிலும் மேலான அஷ்ஷைக் ஹலீல் அவுன் மௌலானா கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்ப பாதை என்ற நூலின் ஆங்கில மொழியாக்கம் இன்ஷா அல்லாஹ் இங்கே வெளியிடப்படவிருக்கிறது. இந்த நூலிலே எவ்வளவு பெரிய உயர்ந்த கருத்துக்கள், சிறந்த முத்துக்களெல்லாம் பொதிந்து கிடக்கின்றன என்பதை ஒரு சில கருத்துக்களில் மட்டும் உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். முதலாவதாக ஞான குருவின் அவசியம். குர்ஆனில் எத்தனையோ வசனங்களை அல்லாஹு தாலா சொல்லி காட்டான். அந்த வசனங்களையெல்லாம் புரிவதாக இருந்தால் ஞான குரு அவசியங்க. உதாரணத்துக்கு சொல்லதா இருந்தால் இறைவன் கூறுகிறான், ஃபைனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு நோக்கிலும் அங்கே அல்லாஹ் இருக்கிறான். இதை எப்படி புரிவது? வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்கள் கூட தான் இருக்கிறான். இதை எப்படி அறிவது? வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வலீத், நாம் மனிதனுடைய உயிர்நாடு நரம்பை விடவும் அருகிலே இருக்கிறோம் என்று இறைவன் சொன்னானே, இவற்றை நாம் எப்படி அறிவது? ஒரு ஞானகுரு இல்லையானால் இந்த வசனங்களின் பொருள் நமக்கு தெரியாது. மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் இந்த குர்ஆன வசனங்கள்லாம் அப்படி அப்படியே இருக்க, இது புரியாமல் இந்த உலகத்திலும் போகிறோம்னு சொன்னால் எவ்வளோ பெரிய இழப்பு அது. இறைவன் குர்ஆன் வசனங்களை தந்ததே புரிவதற்காகத்தானுங்க. இந்த குர்ஆனில் வசனமாக இருந்துச்சு, புரியலை, நான் மூத்தா போயிட்டேன் இந்த உலகத்தை விட்டோம், எவ்வளோ பெரிய நஷ்டம் இது. அதனால தான் சொல்கிறாங்க இது ஞான குரு அவசியம். ஏன்னா கல்வி என்பது இரண்டு வகை உண்டு. ஒன்று தாளை படித்து பெறக்கூடிய கல்வி, இன்னொன்று ஆளை பிடித்து பெறுகிற கல்வி. தாளை படித்து பெறுகிற கல்வி மக்கள்லாம் தெரியும். ஆளை பிடித்து பெறுகிற கல்வி அதுதான் ஞான கல்வி. அந்த ஆள் தான், அந்த ஞான ஆசிரியர் தான் அஷேக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞான குரு. இருட்டில் இருக்கிறோம், ஒரு இடத்துக்கு போகணும், இப்போ நமக்கு ஒரு விளக்கு தேவை, அந்த விளக்கு தான் ஞானகுரு. குழந்தை நடை பயில்வதற்கு ஒரு சாதனம் தேவைப்படுகிறது, அந்த சாதனம்தான் ஞானகுரு. அதனால தான் தக்கலை பீரப்பா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, அறிவை அறிந்தவர் ஆயிரத்தில் ஒருவர், அருளை அறிந்தவர் லட்சத்தில் ஒருவர், குருவை அறிந்தவர் கோடியில் ஒருவர், கருவை அறிந்தவர் காண்பதுவும் அரிதே என்று அவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஞான குரு அவசியம் என்பதை வாப்பா நாயகம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் இந்த நூலிலே எடுத்துரைக்கிறார்கள். அதே போன்று இந்த நூலின் 25வது பக்கத்திலே சில பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில், அவர்கள் நல்ல ஒரு சேகு மாதிரி வேடம் போடுவாங்க, ஆடைகள்லாம் தரிப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட அந்த ஞானம் இருக்காது. அவங்கள நம்பி போய் பல பேர் ஏமாந்தும் போயிடுறாங்க. இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறாங்க மனிதர்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. தம்மை ஞானாசிரியர் என பகர்ந்து போலி வேடம் போட்டு உடையாலும் பேச்சாலும் நடையாலும் செயலாலும் மக்களை தன் பகட்டில் ஈர்த்து ஏய்க்கும் ஞானமே கற்காத வேடதாரிகளை. ஞானமே இருக்காது, ட்ரெஸ்ஸு. இதை தான் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு கூட சொல்கிறாங்க, ஞானம் என்பது நீண்ட அங்கியிலும் பெரிய பெரிய தஸ்பீ மணியிலையும் கிடையாதப்பா, உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதன் மூலம் ஏற்படுகிற உதிப்பு தான் ஞானம் அப்படிங்கிறாங்க நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் சொல்கிறாங்கல்ல, நாம் ஞானம்ல என்ன, மாரிஃபாவோட ஞானம்ங்கிறோம்ல, நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கே போக போகிறோம், நம்ம படைத்த ரப்பு யார், இதை தெரிஞ்சுட்டா ஞானம் அப்படின்னாங்க. விதை இருக்கிறது, நிலமும் இருக்கிறது, நீரும் இருக்கிறது, பிரச்சனை இல்லை. ஆனால் நிலம் இருக்கிறது, நீர் இருக்கிறது, விதை இல்லைண்டா நீர் இருந்து என்ன பிரயோஜனம், நிலம் இருந்துதான் என்ன பிரயோஜனம்? உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, ஆனால் மாரிஃபாவுடைய ஞானம் இல்லையானால் உடலிருந்து என்ன பலன், உயிர் இருந்து என்ன பலன் என்று கேட்கிறார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போ இதுக்கு முன்னால் கூட சொன்னாங்கல்ல, வாப்பா நாயகம் கத்தசல்லா சொல்லஹும் அலீம் அவர்களை பற்றி, இந்த கராமத்து அப்படிங்கிறதெல்லாம் அற்புதத்தை வெளிப்படுத்துறதல்லங்க, அது ஒரு முக்கியமே கிடையாது. அதை நாகூர் நாயகம் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஒரு ஆள் ஆகாயத்தில் மிதந்து போகிறாரு, கடல் மேலே நடந்து போகிறாரு, இதுவெல்லாம் பிறவி பயன் அல்ல. மரிஃபாவுடைய ஞானத்தை ஒருவன் பெற்றுவிட்டால் அவன் பிறவி பயனை அடைந்து கொள்கிறான். அதே போல தான் வாப்பா நாயகம் கத்தசல்லா சொல்லல் அலீம் இந்த நூலில் சொல்கிறாங்க, இத்தகையவன் பல்லாயிரக்கணக்கான கல்வி நூல்களை மனனம் செய்த போதும் ஷேகு ஒருவரின்றி மேற்கூறிய பாவ செயல்களான நோய்கள் சுகமடைந்து நேர்வழி பெறமாட்டான். வைத்திய நூல் பலவற்றை மனனம் செய்தும் நோயாளியின் நோய்களை நீக்க முடியாத வைத்தியனை போன்றவன் அவன். இந்த கருத்து ஹகீகத்துன் நதியாவில் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறாங்க. 1000 நூல் வைத்திய நூலை ஒரு ஆள் படிச்சுட்டான், அதை வச்சுக்கிட்டு அவன் வைத்தியம் பார்க்க முடியுமா? ட்ரைனிங் எடுக்காமல், பயிற்சி எடுக்காமல் மற்றவர்களுடைய உயிருக்கல்லவா அது ஆபத்து. ஒரு ஆள் படித்ததுனாலேயே அதில் அவன் சிறந்தவன் சொல்ல முடியாதுங்க. தமிழில் கூட சொல்லுவாங்கல்ல, நான் மறையை கற்றவனா ஞானி இல்லை, தன்னுள் நான் மறைய கற்றுக்கொண்டவனே ஞானி.
நான்கு வேதங்களை கரைச்சு குடிச்சிட்டாக்கா அவன் ஞானி கிடையாது. அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. 1000 வைத்திய நூல்களை மனனம் செஞ்சிட்டான், அவன் வைத்தியன் அல்ல என்கிறார்கள் வாப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம். ஏன்னா ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல. கார் ஓட்டுறது எப்படின்னு ஒரு புஸ்தகம் ஒருத்தன் வாங்கிட்டு வந்துட்டு படிச்சுப்புட்டு நான் கார் ஓட்ட போகிறேங்கிறான். ஒத்து வருமா? ஆபரேஷன் செய்வது எப்படி அப்படின்னு ஒரு புஸ்தகம் வாங்கிட்டு வந்துட்டான், படிச்சுட்டான், உடனே கத்தியை தூக்குறான். ஏன் ஆபரேஷன் பண்ண போகிறாங்கிறான். எத்தனை உயிருக்கு ஆபத்து. அதனால் ஷேகுமார்களுடைய பயிற்சி மூலம்தான் இது பெற முடியும். நீனாக நூல்களெல்லாம் படிச்சுட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன், இல்லை இல்லை, ஆளை பிடித்து பெறுகிற கல்வி இருக்குது, இதுவெல்லாம் அப்படி தான் பெறணும் என்பதை வாப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிரவுல் அலீம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இந்த நூலில் சொல்லி காட்டுறாங்க. உலகாசை நீக்கி இறை இல்லத்தில் துறவி சிறந்த துறவாகும். சேற்று மீன் சேற்றினுள் இருந்தாலும் அதன் மேல் சேர்ப்படியாது. அதாவது இறை நேசர்கள்லாம் உலகத்தில் தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க உள்ளத்தில் உலக ஆசை இருக்காது. உலகத்தில் இருப்பாங்க, உள்ளத்தில் உலகம் இருக்காது. அதுக்கு உதாரணம் காட்டுறாங்க. சேற்று மீன் சேற்றுனில் இருந்தாலும் அதன் மேல் சேறுபடியாது. நீரின் மேல் இருக்கும் தாமரை இலைமேல் நீர் படியாது. இதை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். தாமரை இலை நீர் போல, இது கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வாப்பாநாயகம் கத்தசல்லா சொல்லலையும் இன்னொரு புதிய உதாரணத்தை சொல்கிறாங்க பாருங்கள். ஓடும் புளியம் பழமும் ஒன்றாக இருப்பினும் நெருங்கிய தொடர்பு பெறாது. நீங்கள்லாம் புளியம் பழம் பார்த்துருப்பீங்க. ஓடு இருக்கும் மேலே, உள்ளுக்கு பழம் இருக்கும். அந்த பழம் அந்த ஓட்டோடு ஒட்டி இருக்காது. காயாக இருக்கும்போது தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பழமாயிட்டா அந்த பழம் பிரிஞ்சிடும், ஓடு மட்டும் தனியாக இருக்கும். நல்லவர்கள்லாம் அப்படித்தான் உலகத்தில் இருப்பாங்க, உலகத்தோடு ஒட்டாமல் இருப்பாங்க என்பதற்கு அழகான உதாரணத்தை இந்த நூலிலே குறிப்பிடுகிறார்கள் சங்கைக்குரிய வாப்பா நாயகம் கத்தசல்லாஹு சல்லாஹுல் அலீம் அவர்கள். அதான் உதாரணம் சொல்லுவாங்கல்ல, உலகத்தில் இது இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. ஆனால் உலகம் நம்மகிட்ட வந்துட்டா தாங்க ஆபத்து. தண்ணீரில் படகு இருக்கலாம், தப்பு இல்லை. படகுக்குள்ளே தண்ணி வந்துடக்கூடாது, அதுதான் ஆபத்து. காரில் நாம் ஏறலாம், தப்பே கிடையாது. ஆனால் காரு நம்ம மேலே ஏறிடக்கூடாது, அதுதான் ஆபத்து. அதனால தான் இறை நேசர் சொல்லுவாங்க, எதை எதை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் அங்கங்கே வைங்க. உங்களுக்கு கார் இருக்குதா, பார்க்கிங்கில் வைங்க. உங்களுக்கு நகை நட்டு இருக்கா, பீரோவில் வைங்கங்க. உங்களுக்கு பணம் இருக்கா, பர்ஸில் வைங்க. உங்களுடைய மனைவி மக்கள் உங்கள் மடியில் வைங்க. ஆனால் உங்கள் உள்ளத்திலே அல்லாவை மட்டும் வைங்க.
இதைத்தான் இவங்க சொல்கிறாங்க. இன்னொரு உதாரணம் கூட சொல்லுவாங்கல்ல, இப்போ கடலில் இருக்கிற மீன் இருக்குதுல்ல, ஃபுல் கடல் நீர் எல்லாமே உப்பு தானே, அங்கே இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு வர்றோம். அந்த மீனை சமைக்கும்போது இவ்வளோ காலமாக மீன் கடலில் தான் இருந்துச்சு, உப்பு நீரில் தான் இருந்துச்சு, அதனால் சமைக்கும்போது உப்பையெல்லாம் சேர்த்துடாதீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மீன் சுவைக்குமா? அது கடலில் தான் இருந்துச்சு, ஆனால் உப்பு சேரவே இல்லை. அப்படி தான் இந்த உலகத்தில் இருக்கணும், உலக ஆசை ஒட்டாமல் இருக்கணும். இதை வாப்பா நாயகம் கத்தசல்லா சுர்ரஹுல் அசீம் அவர்கள் அருமையாக எடுத்துரைக்கிறார்கள். அதே போல் இன்னொரு கருத்தையும் சொல்கிறாங்க, கொஞ்சம் வேதனைப்பட்டு தான் சொல்கிறாங்க. ஏன்னா சில பேர் இன்னைக்கு இறை நேசர்களுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் நம்மை பற்றி கவலைப்படவில்லை, இப்படி எதிராக திரும்பி இருக்கிறார்களே அவர்களை பற்றித்தான் பச்சாதாபப்படுகிறோம், அவர்களை பற்றி தான் நாம் பரிதாபப்படுகிறோம். அதன் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று நாம் யோசிக்கிறோம். அவர்களுக்கும் நல்வழி கிடைக்கட்டுமாக. அதற்கு வாப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் அழகான ஒரு பைத்து கொண்டு வர்றாங்க. யா நாத்திஹல் ஜபலில் ஆலி லி யுக்லிமஹு இரஹம் அலர் ரஅசி லா தரஹம் அலல் ஜபலி என்கிறார்கள். ஒரு ஆள் மலைக்கு போனான், மலை உயரமாக வளர்ந்துருக்குது, அங்கே போனான். அந்த மலை மேலே ஒரு கோபம் வந்துச்சு, அதனால் அதுக்கு காயத்தை ஏற்படுன்னு சொல்லி அந்த மலையை தன் தலையால் முட்டுறான். இப்படியா இருக்கிற நீ, உன்னை பாரு, உனக்கு பாரு வேதனை செய்கிறேன்னு சொல்லி தலையை கொண்டு முட்டுறான் அந்த மலையை. அவனை கூப்பிட்டு இந்த நேசர் சொல்லுறாங்க, இரகம் அடரசி, என்னப்பா அந்த மலைக்கா நீ நோமில் கொடுக்கணும்னு நினைக்கிற, ஃபஸ்ட்டு உன் தலையும் மேலே இரக்கம் கொள்ளு, பரிதாபப்படு. லாத்தருகம் அல் ஜபலி, நீ அந்த மலையை பற்றி கவனிக்காத, இப்போ உனக்கு தான் நஷ்டம். ஏன் நீ மோதுறது மலை மேலே, காயம் உன் தலையில தான் ஏற்படும், அதன் மூலம் இழப்பு உனக்குத்தான் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு அப்படி தான் இறை நேசர்கள் ஏற்று நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த நிலை இப்படித்தான். இறை நேசர்களை யாரென்று புரியாமல் இருக்கிறார்கள். இறை நேசர்கள் அருமை இவர்களுக்கு தெரியலை. பூவின் மனத்தை பற்றி நாசி இல்லாதவன்கிட்ட கேட்டால், சூரிய ஒளியை பற்றி கண் தெரியாத குருடன்ட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவான்? இன்னைக்கு இறை நேசர்களுடைய மகத்துவம் புரியாதவர்கள் தான் இந்த இழி செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, இவர்களுக்கு நாம் சொல்லிக்கொள்வது, இறை நேசர்கள் கம்பளி உடையால் தங்கள் உடைகளை மட்டும் மறைத்து கொள்ளவில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, இறை நேசர்கள் தங்கள் உடலை மட்டும் மறைக்கவில்லை, தன் இதயத்துக்குள்ளே இறைவனையும் வைத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆகவே அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அவர்கள் உள்ளத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறான். அதனால தானே அல்லாஹ் ஹதீஸை குதிசையில் சொன்னான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹருப். என் நேசரை யாராவது பகைச்சுக்கிட்டீங்க என் கூட சண்டைக்கு வாங்கங்கிறான்னு புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கையில் அல்லாஹ்வோட யாரும் சண்டை போட முடியுமா? எவ்வளவு பெரிய கொடும் பாவம் என்றால் இறைவன் தன்னோடு சண்டைக்கு வா என்கிறான். என் நேசரோட சண்டை போறியா ஏண்டா வாப்பா? இதைத்தான் வாப்பா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, உனக்குத்தான் நஷ்டம், ஏன் நீ மலை மேலே மோதுற, காயம் உனக்குத்தான் அப்படிங்கிறத அருமையாக விளக்குகிறார்கள். இன்னொன்று கடைசியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த ஞானத்தந்தை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு, தன் தாய் தந்தையரை எவ்வாறு ஒரு மகன் உளமாற உகப்பானோ, ஹுப்பு உகப்பு ஹுப்பு, அதைவிட தன் ஆத்ம தந்தையான ஞானகுருவை எத்தருணத்தும் உகக்கும் குணம் கொள்ளல். ஒரு முரீது எப்படி இருக்கணும், சொந்த வாப்பா அம்மா எப்படி அவர் மஹப்பத் வைப்பார் அந்த மாதிரி. ஆனால் இன்னொரு படி மேலே இருக்குது, பெற்ற தந்தையை விட ஞான தந்தையை அதிகம் நேசிக்க வேண்டும், அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த உலகத்திலே நம்மை தந்தார், ஆகவே தந்தை. இந்த உலகத்திற்கு நம்மை தந்தவர் தந்தை, அவர் பெற்ற தந்தை. இன்னொருவர் ஞான தந்தை, இறைவன ஞானத்தை நமக்கு தந்தவர்கள். இந்த ஞான தந்தை பெற்ற தந்தை விட உயர்ந்து நிற்கிறார். ஏன் தெரியுமா? நம்முடைய இந்த அழியும் உடலை இந்த உலகத்திற்கு தந்தவர் தான் நம் பெற்ற தந்தை. இந்த அழியும் உடலை அழியாத உடலாக மாற்றித் தருபவர் ஞானத்தந்தை. ஆகவேதான் அவர் சிறந்தவர், அவரை அதிகம் உகக்க வேண்டும் என்பதை இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். இந்த புத்தகத்தில் இன்னொரு விசேஷமும் இருக்குங்க. என்னென்னா, இந்த இறை ஞானத்தை பற்றி நம்முடைய சித்தர்கள்லாம் பல பாயிண்ட்டுகள் சொல்லியிருக்கிறாங்க, அதுவெல்லாம் இதில் இருக்குது. வாப்பா நாயகம் கத்தசல்லா சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஆரம்பத்தில் சொல்லி காட்டுறாங்க, ஏகத்துவ ஞானம் அனைவருக்கும் பொதுவாதலால் இந்து, முஸ்லிம், கிறித்துவ ஞானிகளின் கருத்துக்களும் அனைவரும் கற்று பயன் பெறுவார்களாக மற்றும் இதன் அடக்கம் உள்ளடக்கத்துள் காண்க அப்படிங்கிறாங்க. அப்ப எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. சில பேர் அது என்னங்க இது, அவங்களுடைய கருத்தெல்லாம் எப்படிங்க இதை எடுத்து வரலாம் அப்படின்னு தத்துவம் பேசுவாங்கல்ல, அவங்கெல்லாம் நிறைய விஷயங்களை அப்படி செய்கிறாங்க. இந்த இறைஞான கருத்தை எடுத்து கொண்டு வந்தால் தான் கோபம் கொப்பளிக்கும். ஆனால் அவங்கெல்லாம் நான் கேட்குறேன், நம்ம இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களோ மற்ற அறிஞர்களோ சில நல்ல கருத்துக்களையெல்லாம், உதாரணத்துக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அந்த திருவள்ளுவர் சொன்னதை சொல்கிறாங்களா இல்லையா? இது அடுத்தவர் சொன்னவர் தானே.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் சொன்னார்ல, அதையெல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? ஏன் நல்ல கருத்து எங்கிருந்தாலும் இருக்குங்க. அல் ஹிக்மத்து லாலத்துல் மூமின் அப்படிம்பாங்க. ஞானம் என்பது ஒரு மூமினுடைய காணாமல் போன பொருள், எங்கே கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். ஏன் நம்முடைய காணாமல் போன பொருள் அது. இப்போ இதையெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இறைவனுடைய ஞானத்தை பற்றியும் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அதையும் எடுக்க வேண்டும். வாப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவ்வாறு எடுத்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் தான் குதம்பை சித்தர். கேள்விப்பட்டுமிங்க, ரொம்ப ஃபேமஸான ஆள். அவர் சொல்கிறார் பாருங்க, இந்த ஞான கருத்து, மாரிஃபாவுடைய ஞானம். தன்னை அறிந்து தலைவனை சேர்ந்தோர்க்கு, தன்னை அறிந்து தலைவன் தான் இறைவன், தன்னை அறிந்து தலைவனை சேர்ந்தோர்க்கு பின்னாசை ஏதுக்கடி குதம்பாய், பின்னாசை ஏதுக்கடி அப்படின்னு கேட்கிறார். ஏன் இவர் தான் தன்னை அறிந்து அல்லாவோடு சேர்ந்துட்டார்ல, அவருக்கு எப்படி இந்த உலகத்தை ஆசையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறாரு. அதே குதம்பை சித்தரோட இன்னொரு கருத்து, வெட்ட வெளி தன்னை மெய்யென்றிருப்பாருக்கு எல்லாம் அவனே என்ற கருத்தில் உள்ளவங்களுக்கு இந்த அர்த்தம். வெட்ட வெளி தன்னை மெய்யென்றிருப்பார்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய், பட்டயம் எதுக்கடி அப்படின்னு கேட்குறாரு. அதே போல் இன்னொரு இந்த மூத்து கபலான் தம்மூத்துன்னு சொல்கிறோம்ல, நீ மரணிப்பதற்கு முன்பு மரணித்து விடு, கேள்விப்பட்டிருக்கோமா? அதையே அந்த குதம்பை சித்தர் சொல்லார் போருங்க, செத்தாரை போல திரியும் மெஞ்ஞானிக்கு. அவர் மையத்து மாதிரி தான் போய்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. செத்தாரை போல மையத்து, செத்தாரை போல திரியும் மெஞ்ஞானிக்கு கைத்தாளம் ஏதுக்கடி குதம்பாய், கைத்தாளம் ஏதுக்கடி. எப்படி அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கியது தான் இந்த பேரின்ப பாதை. இதனுடைய ஆங்கில மொழியாக்கம் இப்பொழுது இறைவன் அல்லால் வெளியிடப்படவிருக்கிறது. அதை படித்து நாமெல்லாம் பயன்பெற வேண்டும். அத்துடன் இந்த இளம் மௌலவிமார்கள், குர்ஆனை சுமந்திருக்கிற ஹாஃபிதுமார்கள், இவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா பிரகாசமாக அமைத்து தந்தல்வானாக. இவர்களுக்கு வளமான வாழ்வையும் நலமான வாழ்வையும் தந்தருள்வானாக. இவர்களுக்கு சாலிஹத்தான மனைவிமார்களை அல்லாஹ் அமைத்து கொடுத்தருள்வானாக. இவர்கள் கற்ற கல்வியின்படி அமல் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்தருள்வானாக. மேலும் மேலும் இந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் அவர்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்தருள்வானாக. இவர்களை உருவாக்கிய ஜாமியா யாசின் அரபிக் கல்லூரியினுடைய சேவைகளை அல்லாஹு தாலா கபூல் செய்து அருள்வானாக. இந்த கல்லூரியுடைய சிறப்பை மேலும் மேலும் இறைவன் வளர்ந்தோங்க செய்வானாக. இக்கல்லூரியின் புகழை இறைவன் விண் முட்ட வளரச் செய்வானாக. ஆமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஆலோசகர் டாக்டர்.